بسم الله الرحمن الرحيم. وعن عدي بن حاتم رضي الله عنه قال: ذكر النبي صلى الله عليه وسلم النار فتعوذ منها وأشاح بوجهه، ثم ذكر النار فتعوذ منها وأشاح بوجهه. قال شعبة: أما مرتين فلا أشك. ثم قال: اتقوا النار ولو بشق تمرة، فإن لم يكن فبكلمة طيبة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். சஹீஹுல் புகாரியில் இமாம் புகாரி இமாம் அவர்கள் 6023 நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை நரகத்தை பற்றி நினைவூட்டி கொண்டிருந்தார்கள். நரகத்தினுடைய தன்மைகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். நரகம் எப்படிப்பட்டது, அதனுடைய தண்டனைகள் என்ன, அது யாருக்குரியது, அது எப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும், நரகத்தை அல்லாஹ் யாருக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். சொல்லி முடித்ததற்கு பின்னால் அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். யா அல்லாஹ், அந்த நரகத்தை விட்டு எங்களை எல்லாம் பாதுகாத்துரு, அவ்வளவு கொடிய நரகத்தை விட்டு எங்களை எல்லாம் பாதுகாத்துரு என்பதாக அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள். பின்பு தங்களுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். இது முதல் தடவை. இரண்டாவது தடவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றியே ஞாபகப்படுத்துகிறாங்க. மறுபடியும் அந்த நரகத்தை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள். மறுபடியும் தங்களுடைய முகத்தை வந்து திருப்பிக் கொள்கிறாங்க. வாஷாஹ பி வஜிஹி, தங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய வேதனை, தண்டனை இவைகளை ஞாபகத்தில் ஞாபகப்படுத்தி அதை சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னதற்கு பின்னால அது எவ்வளவு கொடியது, கொடூரமானது என்பதை நினைத்து அதிலிருந்து பாதுகாப்பு தேடணும் என்பதையும் கற்றுத்தர்றாங்க. அதே நேரத்தில் அதிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த ரியாக்ஷன் தங்களுடைய முகத்தில் அதை காட்ட விரும்பாமல் நபி அவர்கள் திரும்பிக் கொள்கிறார்கள்.
இந்த அறிவிப்பாளர் ஷோபா என்கிற இந்த அறிவிப்பாளர் சொல்றாரு, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 தடவை கூறியது எனக்கு இதில் எந்த சந்தேகமும் இல்லை. 2 தடவை நரகத்தை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் மூணாவது ஒரு தடவை சொன்னார்களா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. அதனால் 2 தடவை சொன்னது என்பது உறுதியானது தான். 2 தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி இந்த மாதிரி கூறினார்கள் என்பது உறுதியாக நான் சொல்லுகிறேன். அதை சொல்லி முடித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கால இத்தகுன்னார, நரகத்தை விட்டும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தப்பித்து கொள்ளுங்கள், அதிலிருந்து நீங்கள் நீங்கிக் கொள்ளுங்கள். வலவு பிஷிக்கி தமரத்தின், பேரிச்சம்பள அளவு தர்மம் செய்து அதை விட்டும் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள் என்பதாக கூறினார்கள். பேரிச்சம்பளம் அளவுக்கு ஒரு துண்டை நீங்கள் அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்தாவது அந்த நரகத்திலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அப்ப தர்மம் என்பது நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒன்று. அது சிறிதளவாக இருந்தாலும் அதை விட்டும் நரகத்தை விட்டும் பாதுகாக்கும் தர்மம் என்பது. அது பேரிச்சம்பளத்தினுடைய ஒரு துண்டாக இருந்தாலும் பிஷுக்கி தமரத்தின் அப்படின்னு சொன்னால் பேரிச்சம்பளத்தினுடைய ஒரு துண்டு, அதை கொடுத்தாவது அடுத்தவர்களுக்கு நீங்கள் தர்மமாக செய்து உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் அந்த தர்மம் செய்வதற்குரிய அந்த பேரிச்சம்பளம் இல்லை என்று சொன்னால் ஃபைல்லம் யக்குன் ஃபபி கலிமத்தின் தையிபத்தின், நல்ல அழகிய வார்த்தைகளை கலிமாத்துக்களை கொண்டாவது நீங்கள் அந்த நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளுதல் என்பதற்கு தர்மம் என்பதை ஒன்றை பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று, அவர்கள் நல்ல களிமா, நல்ல சொல், நல்ல வார்த்தை, நல்ல அருமையான வார்த்தைகள், தையிபாக அப்படின்னு சொன்னால் மனமான வார்த்தைகள், இன்சொல் என்பதாக சொல்லுவார்கள். மனமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். மனமான வார்த்தைகள் என்பதற்கு முஹதீஸின்கள் விரிவுரையாளர்கள் சொல்கிறாங்க, குர்ஆன் ஓதுவது முதல் விஷயம். குர்ஆன் ஓதுவதை கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுதல். பி கலிமத்தின் தொய்யிபத்தின், குர்ஆன் ஓதுவதல் என்பதற்குதே அது அழகிய வார்த்தைகள் அப்படிங்கிறதுல விளக்கம் சொல்கிறாங்க. ரெண்டாவது, அழகிய வார்த்தை என்பது தஸ்பீஹ் செய்தல். தஸ்பீஹ் செய்தல், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா சொல்லுதல், இதுவும் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும். இன்சொல் என்பதை கொண்டு நீங்கள் நரகத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படிங்கிறதற்கு விளக்கம் சொல்றாங்க. குர்ஆன் ஓதுவது அல்லது தஸ்பீஹ் செய்வது அல்லது நன்மையான காரியங்களை ஏவுவது, தீமையான காரியங்களை விட்டும் தடுப்பது, அல்லது கற்குதல், கற்றுக் கொடுக்குதல், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உங்களுடைய நாவினால் நீங்கள் செய்து வருதல் என்பது இருக்குதே, இது உங்களை நரகத்தை விட்டும் பாதுகாக்கும். நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு சொல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய வர்ணனையையும் சொல்றாங்க, அதை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளையும் சொல்றாங்க. நரகம் என்பது அல்லாஹ் ஆகிராவில் படைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு இடம். இதை மனிதர்களை கொண்டு எச்சரிக்கை செய்யப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் உலகத்தில் தீய செயலிலிருந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பயத்தை ஏற்படுத்தணும், பயம் உண்டாக்கணும். பயத்தை உண்டு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவன் பாவச் செயல்களிலிருந்து, தவறான காரியங்களிலிருந்து அவன் விடுபடுவான். அதனுடைய அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை ஞாபகப்படுத்தி நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இரண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்று, நீங்கள் தர்மம் செய்யுங்கள், எவ்வளவு வேணாலும் தர்மம் செய்யுங்க, குறைந்தபட்சம் பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு துண்டளவாவது தர்மம் செய்யுங்க. அதற்கு உங்களால் முடியாவிட்டால் நீங்கள் இந்த மாதிரி கலிமாத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. குர்ஆன் ஓதுதல், தஸ்பீஹ் செய்தல், நன்மையான விஷயங்களை ஏவுதல், தடுக்குதல், கற்றுக் கொடுக்குதல், கற்றுக்கொள்ளுதல். இன்னொரு விஷயத்தையும் விளக்கமாக சொல்றாங்க. வதஷ்முலு கதாலிக குல்லு மா யதகர்ரபு பிஹில் இன்சானு இலா ரப்பி மினல் கவுல். மக்களுக்கு உபதேசம் செய்யும் போது அல்லாஹ்வுடைய கனெக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உபயோகப்படுத்துங்க. அல்லாஹுவோடு தொடர்பை ஏற்படுத்துமா இல்லையா? அப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதும் கலிமத்து தையிபாதான், கலிமா தையிபாதான் என்பதாக இதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். இப்படி நல்ல விஷயங்களை கொண்டு நரகத்தை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை தடுத்து விடும், நரகத்தில் நுழைவை செய்வதை விட்டும், நரகத்தில் நீங்கள் நுழைவதை விட்டும் அது உங்களை தடுத்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன் சொல்லை கொண்டு உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நரக நெருப்பிலிருந்து நம்ம எல்லோரையும் அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.